Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேற்று tnpsc வந்து ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று வந்திருக்கு, group two mains exam rank லிஸ்ட்டை பற்றி. ஓகேங்களா, அதோட டீட்டெயில்ஸ் அண்ட் வந்து இன்னைக்கு வந்து ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் பிளான் பண்ணியிருக்காங்க, நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாருமே சேர்ந்து. ஓகேங்களா, tnpsc ரிலேட்டடாக என்னென்ன ரிஃபார்ம்ஸ்லாம் வந்து tnpsc கிட்ட நம்ம எதிர்பார்க்குறோம், என்னென்னலாம் தப்பு நடந்துட்டு இருக்குன்றதை தெரியப்படுத்துறதுக்காக. ஓகேங்களா, அது ஒரு பத்து ரிஃபார்ம்ஸ் இருக்கும். அது பற்றின பேசிக் டீட்டெயில்ஸ் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் நம்ம இதை பார்த்துடலாம், ப்ரெஸ் ரிலீஸை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா, ஓகே, இது ப்ரெஸ் ரிலீஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று வந்து இருந்துச்சு. ஓகேங்களா, twenty four one two thousand twenty four Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்தி வெளியீட்டு எண் பதிமூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே, செய்தி அறிவிப்பு. இதோட அப்ஜெக்ட் மெயின் இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு வந்து குரூப் டூ குரூப் டூ ஏவோட ரேங்க் லிஸ்ட்டோ மார்க் லிஸ்ட்டோ வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டோம். அதோட ரிசல்ட் வந்து நமக்கு மார்ச்சோட மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வாரத்திற்குள் வெளியிடப்படும் சொல்லிட்டு மொட்டையாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, என்னைக்குன்னு எக்ஸாக்ட் டேட் அதெல்லாம் கொடுக்கல. ஓகேங்களா, இது அந்த இதில் இருக்கு. ஓகேங்களா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு ரெண்டு ரெண்டு ஏ அறிவிக்கை எண் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி மந்த். தொகுதி ரெண்டு நேர்முக தேர்வு பதவிகளுக்கான முதல் மற்றும் இரண்டாம் கட்ட நேர்முக தேர்வும் கலந்தாய்வும் முடிந்த பின், ஓகேங்களா, நமக்கு first phase and second phase of counselling முடிஞ்ச உடனே அதுக்கப்புறமேட்டு குரூப் டூ ஏக்கான ப்ராசஸ், அதோட ரேங்க் லிஸ்ட், அதோட மதிப்பெண், அது எல்லாமே வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, குரூப் டூ ஏ நேர்முக தேர்வு அல்லாத பணிகளுக்கான மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வாரத்திற்குள் வெளியிடப்படும். ஓகேங்களா, எஸ் கோபால் சந் சுந்தரராஜ் இந்திய ஆட்சிப்பணி செயலாளர் செக்ரட்டரி வந்து இந்த பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, இங்க வந்து நமக்கு இருக்க ஒரே கேள்வி என்னன்னா, நமக்கு எப்படியும் வந்து இப்போ நீங்க பேப்பர் இந்த ஐம்பதாயிரம் பேரை பேப்பரை கரெக்ஷன் பண்ணி அதுக்கான மார்க் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருப்பீங்கல்ல. ஓகேங்களா, நம்ம கம்யூனிட்டி வைஸ் பிரிக்கிறதுக்கு முன்னாடி. ஓகேங்களா, அந்த மார்க் லிஸ்ட் மட்டும் நமக்கு பப்ளிஷ் பண்றதுல என்ன ப்ராப்ளம் இருக்க போகுது? ஓகேங்களா, அதுதான் இப்போதைக்கு நமக்கு என்ன கேள்வி. இங்க வந்து நமக்கு என்ன நமக்கு இது பண்ணா, இங்க வந்து டிரான்ஸ்பரன்சி நமக்கு ரொம்ப அடி வாங்குது. எதுக்காக இப்போ அதை அந்த லிஸ்ட்ல விடுறதுல என்ன ஆயிட போகுது? ஓகேங்களா, இது மாதிரி சில விஷயம்ஸ்லாம் இருக்கு. ஓகேங்களா, எதுக்காக இது விட மாட்டாங்கன்றதுலாம் அது எல்லாமே நம்ம இப்போ இப்போ இதுல பார்த்துருவோம். ஓகே, நம்ம tnpsc கிட்ட என்னென்னலாம் வந்து நம்ம எதிர்பார்க்குறோன்றதை பார்ப்போம். ஓகே, அந்த ப்ரெஸ் ரிலீஸை பொறுத்தவரையிலும் அதோட தீம் அதுதான். ஓகேங்களா, இப்போதைக்கு உங்களுக்கு இது கிடையாது, ரேங்க் லிஸ்ட்டோ மார்க் லிஸ்ட்டோ கிடையாது. மார்ச் லாஸ்ட் வாரத்தில் வரும். ஓகேங்களா, குரூப் டூ ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் பேஸ் ஒன் பேஸ் டூ முடிஞ்ச அப்புறம். ஓகேங்களா, பேஸ் ஒன் ஓகே பேஸ் டூன்றது மோஸ்ட்லி வந்து சில போஸ்ட்டுக்கு தான் இருக்கும். ஓகேங்களா, இந்த மாதிரி physically challenged, widows, ex army, இது மாதிரி ஒரு சில போஸ்ட்டுக்கு தான் வேக்கண்டாக இருக்கும். மற்ற எல்லாருக்குமே வந்து ஃபில் ஆகிடும் பேஸ் ஒன்லேயே. ஓகேங்களா, நல்லா நான் நிறைய பேர் வந்து பேஸ் டூ வருமா பேஸ் டூ வருமான்றீங்க, ரொம்ப ரேர் தான். ஓகேங்களா, இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் அது மாதிரி இதாக இருந்தாங்கன்னா இதை கொஞ்சம் சான்ஸ் இருக்கு. சரி, ஓகே, அடுத்து வந்து என்னன்னா, நம்ம வந்து இன்னைக்கு வந்து tnpsc கிட்ட என்னென்னலாம் ரிஃபார்ம்ஸ் எதிர்பார்க்குறோம், ஓகேங்களா? அது அது பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய இன்னைக்கு இன்ஸ்டியூஷன், TNPSC கோச்சிங் இன்ஸ்டியூஷன் நிறைய பேர் சேர்ந்து இன்னைக்கு ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அதனால தான் இன்னைக்கு இதை பற்றி நம்ம பேசுகிறோம். அதில் என்னென்னலாம் சொல்கிறோன்றதை, என்னென்னலாம் நம்ம எதிர்பார்க்குறோன்றதை நம்ம டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா பார்த்துடலாம், ஓகேங்களா? சரி, ஓகே. இதில் என்னென்னா இந்த எல்லா இதுவும் பார்த்துருப்பீங்க. போஸ்டர் இலவு காத்த கிளி கிளியின் கதை போல ஆகிவிட்டது TNPSC தேர்வுகளின் நிலைமை, ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா? நமக்கு நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மந்த் வந்துச்சு, ஓகேங்களா? நம்ம குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், இருபத்தி மூணாம் தேதி, ஓகேங்களா? பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்துச்சு, ஓகேங்களா? இன்னைக்கு அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பிப்ரவரியே வந்துருக்கு, ஓகேங்களா? இன்னும் போஸ்டிங் போட்ட பாடல. இன்னும் கண்டிப்பாக வந்து இவங்க கொண்டு போகிறத பார்த்தா கண்டிப்பாக வந்து எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு போகிறதுக்கு மினிமம் நமக்கு ஜூன் மாதம் ஆகிடும். ஜூனு, ஜூலை, ஆகஸ்ட் போல் ஆகிடும் போல. இந்த செகண்ட் பேஸ் தேர்டு பேஸ்ன்னு வச்சு வேலைக்கு போகிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகிடும். இவங்க போகிற ஸ்பீடை பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட அப்போனா மூணு வருஷத்துக்கிட்ட ஆகுது ஒரு எக்ஸாம் நடத்துறதுக்கு. அந்த அதனால தான் அதனால தான் இதை வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இந்த கிளி வந்து TNPSC ஆஸ்பிரண்ட் மாதிரியும், இந்த இலவம் பஞ்சு வந்து நமக்கு TNPSC மாறும், ஓகேங்களா? இந்த இந்த கதை மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சில பேருக்கு தெரியாதவங்களுக்கு என்ன ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுக்குறோம். இந்த கி கிளி வந்து இந்த இலவம் பஞ்சு வந்து ப காயா இருக்கிறப்ப வந்து அந்த பழம் பழுக்கும் பழுக்கும்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருக்கும், பழுக்கும் பழுக்கும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அது பழுக்காம காஞ்சி அப்படியே வெடிச்சு போயிருமா, ஓகேங்களா? அது மாதிரி ஏமாந்து போயிருமா கிளி. அந்த மாதிரி தான் வந்து TNPSC ஆஸ்பிரன்ஸ் வந்து இந்த குரூப் டூ எக்ஸாம்ஸை நம்பி நம்பி ஏமாந்து போகிறதா மாதிரி ஒரு சித்திர மாதிரி, ஓகேங்களா? இன்டெரக்டாக சொல்கிற மாதிரி அதுதான் இதை வச்சு போட்டிருக்கோம், ஓகேங்களா? அதுக்கு TNPSCக்கும் ஆப்டாக பொருந்துற மாதிரி தான் அவங்களோட செயல்பாடுகளும் இருக்குது, ஓகேங்களா? இதை ஏன்னா ஒரு எக்ஸாம்ஸ் வந்து மூணு வருஷம் நடத்துகிறாங்க. அப்போ ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல நல்ல ஏஜ் குவாலிஃபிகேஷன் படி பார்த்தோம்னா நல்ல ஒரு பீக்கான யூத் யூத் யூத்தாக இருக்கவங்க தான் வந்து அந்த ஏஜ் இந்த எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கு. அப்போ அவங்களோட இளமை காலத்துல ஒரு மூணு வருஷம் வந்து அப்படியே வேஸ்ட்டாக போயிடுது, ஓகேங்களா? இதில் ஓகே போஸ்டிங் கிடைச்சி உள்ளே போயிட்டா பரவாயில்ல, ஓகேங்களா? நமக்கு இந்த இப்போ வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் மெயின்ஸ் எழுதுறாங்க, ஓகேங்களா? இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சாயிரம் பேர் ஒரு ஆறாயிரம் பேர் தான் போகிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆஃப் மெம்பர்ஸ் தான் போகிறாங்க. அப்போ மிச்சம் இருக்கவங்களோட நிலமெல்லாம் என்ன ஆகுது? இந்த மூணு வருஷம் வெயிட் பண்ணுறதால எவ்வளோ எவ்வளோ அவங்களுக்கு லாசஸ் ஆகுது, ஓகேங்களா? கிளியர் ஆகுது, கிளியர் ஆகலைன்னா அவங்க அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கான ஃபுல் ஃபோக்கஸாக படிப்பாங்க. அப்படி இல்லைனாலும் அவங்களுக்கு ஏஜ் பார் ஆகுது, மற்ற எந்த இஷ்யூஸ் இருக்குது இன்னும் அவங்க வேறு ஏதாவது ப்ரைவேட் ஜாப்ஸ்க்கோ மற்ற எதுவோ போய் ட்ரை பண்ணுவாங்க. அந் பட் அதுக்கெல்லாம் எதுவுமே வாய்ப்பு கொடுப்பாங்க வாய்ப்பு கொடுக்காம அப்படியே இழுக்கிறாங்க. ஒரு ப்ராசஸ் எடுத்து அப்படியே இழுத்து மூணு வருஷத்துக்கிட்ட இழுத்துட்டே போகிறாங்க. அதனால தான் அப்படி சொல்லியிருக்காங்க. இல்லை இங்கே வந்து கையால் ஆகாத TNPSCன்னு சொல்றது வந்து எதுக்கும் இல்லை. இந்த இந்த எக்ஸாம் ப்ராசஸ் சொன்ன டேட்டு மாதிரி சொன்ன இதில் வைக்கிறது இல்லை, ரொம்ப அப்படியே இழுத்துக்கிட்டே போகிறது அதுதான். மற்றபடி வந்து தப்பாக ஒன்றும் ஒரு இன்டென்ஷனும் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து வந்து என்னன்னா, எதையும் கண்டுகொள்ளாத அரசாங்கம்னா இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, எல்லாமே தெரியும், நம்ம எல்லாமே நம்ம நியூஸ் பேப்பரில் வருது, மற்ற எல்லாத்துக்குமே போகுது, எல்லாத்துலேயுமே IT wing இருக்குது, எல்லா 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 பார்ட்டிக்குமே IT wing இருக்குது. பட் அதை பற்றி எதுவுமே வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்கல. இல்லை tnpsc ஏதோ ஒரு ஆர்டரோ போடுறதோ எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? எவ்வளோ நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஹை கோர்ட் டைரக்ஷன் கொடுக்குறாங்க நமக்கு ரிசர்வேஷன் இஷ்யூஸ்லேருந்து. இப்போ லாஸ்ட்டாக போன வாரம் ஒரு கேஸோட ஜட்மெண்ட் வந்துச்சு, அது வரலுமே நிறைய இது வந்துட்டு இருக்கு. பட் கவர்மெண்ட் அதை பற்றி எதுவுமே ஸ்டெப்ஸ் எடுக்கல. அந்த மினிஸ்ட்ரியும் வந்து நமக்கு எதுவுமே வந்து இது பண்ணல, ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கல. tnpsc அந்த பெருசாக எதுவும் எடுக்கல. tnpsc வந்து அப்படியே தான் இருக்காங்க, அப்படியே ஸ்லோவாக எருவு மாட்டு மேலே மேலே மழை பெஞ்ச மாதிரி அப்படியே தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு ஒரு எக்ஸாம் இதை நடத்தி முடிக்கிறதுக்கு நமக்கு மூணு வருஷம். யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி வந்து இந்தியா ஃபுல்லாக வைக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களே வந்து கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு பிளான் விட்டு இந்த டைம்ல இந்த டைம்ல நடக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இது வந்து என்னன்னா யாருமே அவங்கள கேள்வி கேட்கறது, அந்த போர்டை கேள்வி கேட்கறதுக்கான ஆள் இல்லை. ஓகேங்களா? அந்த மாதிரி அவங்க இஷ்டத்துக்குன்னு ஆடுற மாதிரி தான் இருக்கு. ஓகேங்களா? இப்போ ஒரு வருஷத்துல இந்த வருஷத்துல நாங்கள் இந்த எக்ஸாம்லாம் வைக்க போறோம், இப்படி இது பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஆனுவல் பிளான்ல விடுறாங்கல்ல, அந்த மாதிரி எக்ஸாம்ல வைக்கல அந்த மாதிரி இதுன்னா அவங்க மேல வந்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஒரு ப்ராசஸ் ஒர்க் இதுவாக இருக்கும். ஓகேங்களா? அவங்க என்னதான் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் என்ன இருந்தாலும் சரி, என்ன செக்ரட்டரி என்னென்ன போஸ்ட்ல இருந்தாலும் சரி, ஓகேங்களா, அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கணும். நம்ம இந்த டியூட்டியை செய்யலைன்னா நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஓகேங்களா? இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் பேச ஆரம்பிப்பாங்க, இல்லை யாராவது நம்மள ஒருத்தவங்க கேள்வி கேட்பாங்கன்ற இது இருக்கணும். அப்போதான் ஒரு ப்ராசஸ் இது நடக்கும். ஒரு வருஷத்துல முடிக்க வேண்டிய எக்ஸாமை, அதுவும் சின்ன ஒரு ஸ்டேட்ல, தமிழ்நாடு ஸ்டேட்ல வச்சு முடிக்க வேண்டிய எக்ஸாம்ஸை மூணு வருஷமா நடத்திட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இவங்களுமே இப்போ ஒரு சேர்மனாக இருக்காரோ இல்லை செக்ரட்டரியா இருக்காரோ அந்த ஐஏஎஸ் கிளியர் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அந்த எக்ஸாம்ஸ் என்ன அவங்க என்ன நாலு வருஷம் அஞ்சு வருஷமா வச்சு எழுதிட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துல கரெக்டாக ப்ராசஸ் எல்லாத்தையும் முடிச்சு சொன்னா சொன்ன டேட்ல கரெக்டாக ப்ராசஸ் நடக்குது. இந்தியா ஃபுல்லாக பற்றி வச்சு நடக்கிறதுல அவ்வளோ தூரம் அவ்வளோ லாங்குவேஜ் பேரியர்ஸ் அவ்வளோ தூரம் இருக்கு, அவங்களே வச்சு முடிச்சிடுறாங்க. இங்கே ஒரு ஸ்டேட்ல வச்சு எழுதுறதுக்கு என்ன? ஓகேங்களா? இதுதான் முக்கியமாக நம்ம இது வேணும். ஓகேங்களா? அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் இதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ரெக்வஸ்ட் பண்றோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பதினஞ்சாயிரம், அதுக்கு அடுத்தது இப்போ வந்து பதினஞ்சாயிரம் பேர் வந்து இப்போ காக்க வச்சிருக்காங்க. ஓகேங்களா? என்ன பண்றதுனே தெரியாம குழப்பத்துல இருப்பாங்க. அவங்க இப்போ நமக்கு வருமா வராதான்றது ஒரு கிளியர் கட்டா இல்லை. அதுக்கான ரேங்க் லிஸ்ட்டோ மார்க் லிஸ்ட்டோ விட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு கிளியர் கட்டா ஒரு ஐடியா தெரிஞ்சிடும், நமக்கு வரும் வராதுன்னு சொல்லிட்டு. அதையும் விடுறதுக்கு இல்லை. அதுக்காக அதுவும் தான் அது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்னென்னலாம் ரெக்வஸ்ட்ன்றது கேட்போங்களா, என்னென்னலாம் நம்ம எதிர்பார்க்குறோன்றதுக்குலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ப்ராப்பராக ஆனுவல் பிளானர், பேருக்குன்னு ஒரு ஆனுவல் பிளானர் விடுவாங்க வருஷம் வருஷம். அதுபடி ஒரு எக்ஸாம்ஸும் நடக்காது. ஓகேங்களா? சில எக்ஸாம்ஸ் வந்து ஒரு ஆனுவல் பிளானர்ல இருக்கும், அந்த அந்த வருஷம் ஃபுல்லாக அந்த எக்ஸாம் நடக்கவே நடக்காது. அடுத்த வருஷம் ஆனுவல் பிளானர் அது இருக்குன்னு பார்த்தா அந்த எக்ஸாமே இருக்காது, அதை தூக்கிடுவாங்க. இது போல் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு. நம்ம லாஸ்ட் இயர்லேயுமே நம்ம முன்னாடியுமே வீடியோ போட்டிருந்தோம். அதுபடி போன ஆனுவல் பிளானர் இருந்துச்சு, அந்த எக்ஸாம் நடக்கவே இல்லை. இந்த ஆனுவல் பிளானர்ல அந்த எக்ஸாம்ஸே காணும்.
அது மாதிரி இருப்பாங்க. அண்ட் வந்து சும்மா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்களே அது பண்ணுமே இது பண்ணுமே ஏதோ ஒன்று விடணுமேன்றதுக்காக டிசம்பர் மாதத்துல ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று கண் துடைப்புக்காக ஏதோ ஒரு ஆனுவல் பிளானர் போட்டு அது பேருக்குன்னு அப்போதைக்கு வாய மூடிடுவாங்க. அதுபடி எக்ஸாம் நடக்காது, அந்த ஷெடியூலையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இவங்க இஷ்டத்துக்கு அதை போடுறது என்ன ஒரு வருஷத்தை ப்ராசஸ் முடிக்கிற மாதிரி போடுவாங்க ஆனுவல் பிளானரில் ஷெடியூலில். பட் ஆனால் நடக்கிறது பார்த்தா இப்போ பாருங்க, ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் அதுக்கு அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதுதான் இப்போதைக்கு இருக்க நிலைமை, இது இப்போதைக்கு நடக்கும், இந்த மாதிரி போகும், இந்த மாதிரி ஸ்டேட்டஸில் போகும். ஓகேங்களா? ஏதாவது ஒரு சில சூழ்நிலை தவிர்க்க முடியாத சூழ்நிலைன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் முன்ன பின்ன தள்ளி போகலாம். பட் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தள்ளி போனால் அதில் எவ்வளோ எவ்வளோ பாதிப்பு இருக்குது பாருங்க. ஓகேங்களா? ஒரு ஜென்ரலாக ஒரு நார்மலாக ஹியூமனாக இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு மூணு வருஷம் ஒருத்தர் வேஸ்ட் ஆகுதுன்னா எவ்வளோ எவ்வளோ ஒரு எவ்வளோ ப்ரெஷர் அவர் ஹேண்டில் பண்ணணும். வீட்லேயும் சரி, பர்சனலாகவும் சரி, மற்ற எல்லா எல்லாமே சொசைட்டிலையும் சரி, எல்லாத்துலேயுமே தான் அவருக்கு ப்ரெஷர் வரும். ஓகேங்களா? அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி இந்த டைமில் இது நடக்கும்னா அந்த ப்ராசஸ் படி நடக்கணும். ஓகே, ஒரு மாதம் முன்ன ஒரு ரெண்டு மாதம் முன்ன பின்ன போனால் பரவாயில்ல, வருஷ கணக்கில் போகுது. ஓகேங்களா? அந்த எக்ஸாமில் சப்போஸ் கிளியர் ஆகலைன்னா அவங்களோட நிலைமையை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்த்து அதை கன்சிடர் பண்ணி அந்தந்த வருஷம் வைக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த குரூப் டூ மூணு வருஷம் வைக்கிறதுக்கு பதிலாக இவ்வளோ பல்க் வேகன்சியை சேர்த்துக்காம கொஞ்சம் கொஞ்சம் வேகன்சியாக வச்சு நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு அந்த ப்ராசஸ் வச்சு முடிச்சிங்கன்னா நமக்கு இவ்வளோ வேகன்சி சேர்ந்துருக்காது. ஆறாயிரம் வேகன்சின்றது மூணு வருஷமா பிரித்து பிரித்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வேகன்சி வச்சிருந்தா நமக்கு எக்ஸாம் பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. ஓகேங்களா? நம்ம குவாலிட்டியான ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க, பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கான ஒர்க்கும் வந்து கம்மியாக இருக்கும். டக்கு டக்குன்னு ப்ராசஸ் முடிச்சு படிச்சு போயிட்டே இருக்கலாம். அப்படியே சேர்த்து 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 வச்சு ஒன்றா இப்போ பண்ணி ஒன்றா மெயின்ஸ் வச்சு நீங்கள் மெயின்ஸ் எழுதுறப்போ அந்த பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறதுலேயே வந்து ஒரு உங்களுக்கு குவாலிட்டியான ஸ்டாஃப்ஸ் முதல்ல கையில் ரிசோர்ஸஸ் கிடையாது. ஓகேங்களா? அந்த பேப்பர் கரெக்ஷன்லேயே நமக்கு தெரியுது நிறைய பேர் ரிசல்ட்டுக்கு வர வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நிறைய பேருக்கு வரல, அதுலேயே தெரியுது. ஓகேங்களா? சும்மா சும்மா ஏனோ தானோ எழுதுறவங்களுக்குலாம் ரிசல்ட் வந்த மாதிரி இருக்கு, நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா பேப்பர் ஒழுங்காக படித்து பார்த்து எவாலுவேஷன் பண்ணலையோ. ஓகேங்களா? ரெண்டுமே இருக்கும். ஓகேங்களா? சில எல்லாரையும் சொல்ல சில பேர் வந்து அப்படி இருக்க வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அதனால நிறைய பேரோட ரிசல்ட் பாதிச்சிருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சரி பண்ணால் நமக்கு ப்ராப்பராக ஆனுவல் பிளானர் வச்சு ப்ராப்பராக அந்தந்த டைமில் எக்ஸாம் வச்சிடணும். இல்லை ஒரு ஷெடியூல் சொன்னால் அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணணும். நீங்களே ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். ஓகேங்களா? ஆனால் பட் நீங்களே வந்து அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறது கிடையாது, அப்படியே ஒரு மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அந்த இவ்வளோ கண்டிஷன்ஸ் போடுறீங்க, ஒரு ஆஸ்பிரன்ஸ் கிட்ட அந்த நீங்கள் அதில் பாதியாச்சும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்ல. அதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதுவாக வைக்கிறோம். ஒரு பிளானோ ஒரு இதுவாக பண்ணால் நல்லா இவ்வளோ எல்லாம் எல்லாம் ஒரு இது ஒரு சாதா சின்ன பசங்க கிடையாது, எல்லாம் ஒரு எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி எல்லாமே போயிட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷன் இதில் தான் இருக்கீங்க. ஓகேங்களா? ஒரு இந்த இந்த டைமில் வைக்க முடியுமா வைக்க முடியாதா, நடக்குமா நடக்காதான்றது தெளிவாக உங்களுக்கு தெரியும். வேணும்னு சும்மா பேர் அப்போதைக்கு தப்பிக்கணும், அப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தப்பிக்கணுன்றதுக்காக ஒரு ஆனுவல் பிளானரோ ஒரு ஷெடியூலோ நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? ப்ராப்பராக இதுதான் நடக்கும், இதுதான் இப்படி தான் போகும்னு சொல்லிட்டு ஒரு இது கேட்கணும். ஓகேங்களா?
ஏன் யூபிஎஸ்சி பண்ணுறப்போ உங்களால் நம்மளால இந்த சின்ன ஸ்டேட்டில் பண்ண முடியாதுன்றது தான் நம்மளோட கேள்வி. இது ஒரு ஃபர்ஸ்ட் மெயின் இதுவே இதுதான். ஓகேங்களா? அதை வச்சுதான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை பிளான் பண்ணிப்பாங்க. அடுத்து வந்து எந்த எக்ஸாம் ப்ராசஸ்னாலும் சரி அதை ஒரு வருஷத்துலேயே முடிக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? முடிக்க முடியாதுன்னு கிடையாது, அதுக்கும் நம்ம எக்ஸாம்பிள்ஸ் வந்து யூபிஎஸ்சியே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அவங்க வேரியஸ் எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க, எல்லா எக்ஸாம் ப்ராசஸையும் வந்து மோஸ்ட்லி ஒன் இயர்லேயே முடிச்சிடுவாங்க. ஓகேங்களா? அப்படியே டிலே ஆனாலும் கொஞ்ச நாள் ஒரு ஒரு மாதம் அந்த மாதிரி தான் டிலே ஆகும். இந்த மாதிரி வருஷ கணக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகாது. ஓகேங்களா? ஒரு அட்டம் இப்போ மிஸ் பண்ணாருன்னா, இப்போ இந்த குரூப் டூல வந்து மிஸ் பண்ணாருன்றதா கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் மூணு வருஷத்துக்கிட்ட ஆகுது. அப்போ அவருக்கு வந்து திரும்ப அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும்னா திரும்ப இன்னொரு ரெண்டு வருஷம். அப்போ ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணணும். ஒரு ஒரு அட்டம்ப்ட்ல சப்போஸ் ஜஸ்ட்ல மிஸ் ஆகுதுன்னா அவருக்கு வந்து ஒரு அவரோட இளமை காலத்துல ஒரு அஞ்சு வருஷம் டு ஆறு வருஷத்தை அவர் இழக்கிறார். ஓகேங்களா? அடுத்த அட்டம்ப்ட் அவர் கிளியர் பண்ணிட்டா ஓகே, கிளியர் பண்ணலாம் அவர் அதுக்கப்புறம் போயிட்டு டிகிரி முடிச்சு ரொம்ப நாள் அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். அந்த டிகிரி முடிச்சது படிச்சது எல்லாமே மறந்துருக்கும். அதுக்கப்புறம் அவர் போய் என்ன பிரைவேட் ஜாப்போ என்ன தேடி என்ன பண்ணுவார் பாருங்க, எவ்வளோ கஷ்டம் அந்த இதுலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்து இது இருக்கணும். ஓகேங்களா? இந்த டிசிஷன் எடுக்கணும். என்ன ப்ராசஸ்னாலும் அது ஒன் இயர்க்குள்ளே முடிக்கிறது ட்ரை பண்ணணும். குரூப் ஒன்னாக இருந்தாலுமே சரி. ஓகேங்களா? அடுத்து வந்து tnpsc குரூப் டூ ஏ எக்ஸாம்ஸ்க்கு நமக்கு மெயின்ஸ் வேணான்றது தான் most of most of the candidates வந்து எல்லாரோட நிலைமையும் அதுதான், எல்லாரோட நிலைப்பாடும் அதுதான். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு எஸ்எஸ்சியும் சரி, நிறைய எக்ஸாம்ஸ் குரூப் ஒன்லேயுமே சரி, ஓகேங்க, இந்த ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட் அந்த நிறைய எக்ஸாம்ஸ்ல வந்து நமக்கு இதை விட குரூப் டூ கேடர் போஸ்ட், ஓகேங்களா, இதை விட மேலே இருக்க போஸ்ட் எல்லாமே வந்து நமக்கு மெயின்ஸில் வெறும் வந்து டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸ் கிடையாது, ஒன்லி அப்ஜெக்டிவ் எக்ஸாம்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நமக்கு முன்னாடி இருந்த இந்த செகண்ட் பேஸ், ஓகேங்களா, மெயின்ஸ் எக்ஸாம்க்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் இது டிஸ்கிரிப்டிவ் இல்லாமல் அப்ஜெக்டிவ் டைப் மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி வச்சா கூட நமக்கு ஓகே தான். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு ப்ராசஸ் பண்ணி ஒழுங்காக பேப்பர் எவல்யூஷன் பண்ணி பண்ணுற மாதிரி உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்து துணிவு இருந்து நீங்கள் பண்ணீங்கன்னா ஓகே, ப்ராப்ளம் இல்லை. அந்த பேப்பர் எவாலுவேஷன் ஒழுங்காக பண்ணுறதில்ல, ஒரு ப்ராசஸும் சொன்ன டைமுக்கு நடக்கிறது இல்லை, அப்புறம் எதுக்கு நமக்கு இந்த இதெல்லாம்? ஓகேங்களா? ப்ராப்பராக ஈஸியாக எல்லாரும் பண்ணுற மாதிரி எஸ்எஸ்சி பண்ணுற மாதிரியோ அது மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் பண்ணுற மாதிரியோ வச்சுட்டு போயிடலான்றது நம்மளோட கோரிக்கை. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமாக சொல்லணும். அடுத்து வந்து ஜென்ரல் குரூப் ஃபோருக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் நம்ம வந்து லாஸ்ட் நோட்டிஃபிகேஷன் அப்போவே நம்ம ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்தப்போ நம்ம பேசியிருந்தோம். ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷ் இந்த மாதிரி வைக்கணும்னு சொல்லிட்டு ஜென்ரல் இங்கிலீஷ் இங்கிலீஷ் எடுத்து படிக்கணும்னு சொல்லிட்டு அதை என்கரேஜ் பண்ணுறது கவர்மெண்ட் தான். அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே வந்து இங்கிலீஷ் மீடியம்லாம் வச்சு எல்லாத்தையும் பண்ணுறாங்க. இங்கிலீஷ் கற்றுக்கணும் எல்லாம் பண்ணிட்டு இப்போ எல்லாரும் இதுக்கு இங்கிலீஷ்க்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இவ்வளோ நாள் வந்து இங்கிலீஷ் இருந்துச்சு, ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதிட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து லாஸ்ட் குரூப் ஃபோர்ல வந்து இங்கிலீஷ் கிடையாது, தமிழ் மட்டும்தான் சொல்லிட்டாங்க. குரூப் டூக்கு வந்து இங்கிலீஷோட லாங்குவேஜ் சிலபஸ் மாற்றிட்டாங்க. சிலபஸ் மாற்றினா ஓகே, நோ ப்ராப்ளம். குரூப் ஃபோர்லேருந்து எதுக்கு இங்கிலீஷ் எடுக்கணும்? ஓகேங்களா? அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு செய்கிற துரோகம் மாதிரி தானே அது. நீங்கள் ஒன்று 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 வந்து உங்களுக்கு தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்னா ஓகே கொடுக்கலாம், தமிழ் பேப்பரை எலிஜிபிலிட்டியாக வச்சிடலாம், மெயின்ஸ்க்கு வைக்கிற மாதிரி கூட வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டாக கூட பிரிச்சிடலாம்.
பாதி ஐம்பது மார்க் தமிழும் ஐம்பது மார்க் இங்கிலீஷும் மாதிரி வச்சா கூட நமக்கு ஓகே தான். ஓகேங்களா? ஆனால் அதை தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், தமிழ் மீடியத்திலேயே படித்தவங்களுக்கு. அப்போ ரெண்டு பேருக்குமே அஃபெக்ட் ஆகாத மாதிரி நம்ம ஒரு பிளான் பண்ணி ஒரு முடிவு எடுத்து இது பண்ணணும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லைன்னா இதுக்கு ஒரு ஒரு எலிஜிபிலிட்டி மாதிரி வச்சுட்டா நமக்கு முடிஞ்சிடும். வெறும் ஜிஎஸ் மட்டும் வச்சு நமக்கு ஆள் செலக்ட் பண்ணுற மாதிரி வச்சுட்டு தமிழ் இங்கிலீஷ் பேப்பர் வந்து ஒரு எலிஜிபிலிட்டியாக வைக்கணும். ஏன்னா தமிழும் சரி இங்கிலீஷும் சரி ஒரு ஆஃபீஸ் ஆஃபீஸ் பர்பஸ் ஒரு ஒரு எம்ப்ளாயியே வந்து உங்களுக்கு நீங்கள் என்னென்னா உங்களுக்கு இங்கிலீஷும் தெரிஞ்சிருக்கணும், தமிழும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க் வந்து ஸ்மூத்தாக போகும். ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து நமக்கு பேப்பரில் இப்போ வந்து நிறைய சேஞ்சஸ் மாற்றுனது. அண்ட் வந்து போன லாஸ்ட் குரூப் டூக்கு வந்து இப்போ இருக்க மெயின்ஸுக்கு முன்னாடி ஒரு மெயின்ஸோட பேட்டர்ன் விட்டுருந்தாங்க. அதில் டிரான்ஸ்லேஷன் பார்ட்டு, காம்ப்ரஹென்ஷன் பார்ட்டு இந்த மாதிரிலாம் இருந்தது. எதுக்காகன்னா ஆஃபீஸ் பர்பஸில் இந்த மாதிரி வந்து அவங்களால வந்து கோப்பப் பண்ண முடியல. தமிழ் தெரிஞ்சவங்களும் இங்கிலீஷ் மேனேஜ் பண்ண மாட்டாங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க தமிழ் தெரியல, அந்த மாதிரி ரெண்டு லாங்குவேஜுமே தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து ஆஃபீஸ் ஒர்க்லாம் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக போகுன்ற மாதிரி இது கொண்டு இருந்தாங்க. அப்போ இதை வந்து எலிஜிபிள் இதுவாக எலிஜிபிலிட்டியாக வச்சிடலாம். ஓகேங்களா? மினிமம் ஒரு நாற்பது மார்க் ஐம்பது மார்க் எடுக்கணும் ரெண்டுத்தையும் சேர்த்துன்னு வச்சுட்டு. செகண்ட் பேப்பர் நமக்கு ஜிஎஸ் இருக்குது தெரியுமா, அதுல இருந்து மட்டும் நமக்கு குவாலிஃபைங் மார்க்கை இதுவாக வச்சு ரேங்க் லிஸ்ட்டோ மற்ற இதுக்கோ வச்சுக்கலாம். நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் பாதிக்கப்பட மாட்டாங்க, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் பாதிக்க மாட்டாங்க பாதிக்கப்பட மாட்டாங்க. இப்போ நீங்கள் தமிழுக்கு மட்டுமே அதை மார்க்காக வச்சு அதால் ஒரு யூஸும் கிடையாது. அண்ட் வந்து தமிழ் இது பொறுத்தவரையிலும் ஜென்ரல் ஸ்டடியாச்சும் பரவாயில்ல, ஒரு ஓரளவுக்கு ஒரு இது இருக்குது. தமிழ் மீடியம் தமிழ் மட்டுமே வச்சு நிறைய பேர் போஸ்டிங் போயிடறாங்க. தமிழ் மட்டுமே தெரிஞ்சால் மட்டும் போதுமா? ஓகேங்களா? மற்ற ஜென்ரலாக எதுவுமே தெரியுதா இல்லையா? ஓகேங்களா? தமிழ் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அதில் ninety five ninety nine hundred கூட நிறைய கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க. ஓகேங்களா? அதை வந்து நம்ம எலிஜிபிலிட்டியாக மாற்றிட்டு ஜிஎஸ் மட்டும் இது மட்டும் கொண்டு வந்தால் தான் ஒரு வேலிடான ஒரு ப்ராப்பரான இது போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இல்லை இது இது மாறுற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு பழைய மாதிரியே வந்து இங்கிலீஷு தமிழ் ரெண்டுமே வச்சுட்டா கூட நமக்கு பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? அது கூட சரி, ஒரு லாங்குவேஜ் வந்து நமக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்க்கு தேவையில்லை. ஓகேங்களா? இங்கிலீஷ்னாலும் சரி தமிழ்னாலும் சரி, அதில் ஒன்றும் அவங்க படிச்சு வந்து அதில் பிஹெச்டி ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் அது குவாலிஃபைங் பேப்பராக வச்சுட்டு நமக்கு ஜிஎஸ் மட்டும் நம்ம குவாலிஃபைங் மார்க்ஸ் இது மாதிரி வச்சுட்டா போதும். ரேங்க் லிஸ்ட் போகிறதுக்கு இதை வச்சுட்டா நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? பண்ணால் வந்து இந்த மாதிரி பண்ணணும். அப்படின்னா போத்தும் பழைய மாதிரியே வந்து இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுத்துமே வச்சு விட்டுறணும். இதுதான் நம்மளோட ரெக்வஸ்ட்டு. அடுத்து வந்து எக்ஸாம்ஸ் வந்து டிரான்ஸ்பரன்சி கிடையாது. அந்த வந்து நம்ம முக்கியமாக கேட்குறோம். அது ஃபார் எக்ஸாம் அதுக்கு வந்து இந்த ப்ரெஸ் ரிலீஸே ஒரு சாட்சி. இப்போ இந்த ப்ரிப்பேர் பண்ண எப்படியுமே ரேங்க் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அதுல இருந்தா வந்து அந்த டாப்பில் வந்திருக்கவங்களை கூட்டிருக்காங்க. இப்போ இன்டர்வியூக்கு அந்த ரேங்க் லிஸ்ட்டில் வந்தவங்க அப்படி அந்த லிஸ்ட்டை நமக்கு விடுறதுல என்ன ப்ராப்ளம் இருக்க போதுன்னு நமக்கு அதுதான் நம்மளோட கேள்வி. அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வரும்னா என்ன ப்ராப்ளம்னாச்சும் நமக்கு மென்ஷன் பண்ண வச்சு நமக்கு அது இது இருக்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு டிரான்ஸ்பரன்சி ரொம்ப மிஸ் ஆகுது. இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்ஸ் நடந்த உடனே வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விடுறாங்க, ஃபைனல் ஆன்சர் கீன்றது விடுறது கிடையாது, டக்குன்னு விடுறது கிடையாது. ஓகேங்களா? இதுதான் ஒரு ப்ராப்ளம். அந்த paper exam paper descriptive paper பொறுத்தவரை இப்போ எக்ஸாம் முடிஞ்சு இப்போ ரிசல்ட் போயிட்டு இந்த இந்த டைமில் தான் நம்ம பேப்பர் வாங்கி பார்த்தா நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம், நமக்கு ஏன் மார்க் குறைச்சிருக்காங்கன்றத கரெக்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் சப்போஸ் வந்து நம்ம நான் நல்ல பாயிண்ட் எழுதி நமக்கு மார்க் போடலாம், நம்ம என்னன்னு கேட்க முடியும். ஓகேங்களா? இவங்க பண்ணுறது எப்படி இருக்குன்னா இப்போதைக்கு நம்ம இந்த பேப்பர்லாம் விட்டால் ஏன் கேள்வி கேட்பணும், நமக்கு ஏன் மார்க் போடல, நம்ம நம்ம நல்ல பாயிண்ட் எழுதிருக்கோம், நம்ம மார்க் போடல, இன்னொருத்தர் வந்து பாயிண்டே எழுத அவனுக்கு மார்க் போட்டிருக்கான், அப்போ கரெக்ஷனில் இந்த மாதிரி கோட்டை ஓட்டை இருக்குது, இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி பசங்க கேள்வி கேட்பாங்க, இதெல்லாம் தள்ளி போடணும், கொஞ்சம் நீர்த்து போக செய்யணும், கொஞ்சம் டைம் ஆகிட்டா இது இது பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போதைக்கு இவங்க பாருங்களேன், இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு எக்ஸாம் ப்ராசஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எக்ஸாம் எழுதுறோம். இந்த இந்த ப்ராசஸ்லாம் முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகும். அப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த எக்ஸாம் பேப்பரை விட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் அதை எடுத்து பார்த்து இல்லை நமக்கு இந்த மாதிரி வருது, நமக்கு ப்ராப்ளம் இருக்குது, நமக்கு மார்க் போடலை, நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு மோஸ்ட் ஆஃப் the students தொண்ணூற்றி நூற்றுல தொண்ணூற்றி ஒம்பது பேர் போய் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் எங்கே போய் நம்ம பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதை வந்து TNPSCக்கும் தேவை, அந்த பிரச்சனையை அப்போ நீர்த்து போக சொல்லிட்டு பின்னாடி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ விட்டாங்கன்னா இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. அதில் ஒரு யூஸ் இருக்குது. அவன் என்ன அடுத்த எக்ஸாம் படிக்கிறனா அதை கரெக்ட் பண்ணிப்பான். இல்லை சப்போஸ் அவன் உண்மையிலே நல்லா எழுதிருந்ததுன்னா அவன் ஃபர்தராக வந்து என்ன ஸ்டெப்ஸ் எடுத்து அவன் பேப்பரை வாங்கி பார்த்து ஃபர்தராக என்ன என்ன ப்ரொசீஜர் பண்ணி அது ரீஎவாலுவேஷனுக்கு போகிறதா இல்லை கோர்ட்டுக்கு போகிறதா என்னன்னு சொல்லிட்டு அவன் ஸ்டெப்ஸ் எடுத்து மூவ் பண்ணுவான். அதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி tnpsc வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு பேப்பர் ரிலீஸ் பண்ணுறாங்களோன்றது எனக்கு ஒரு பர்சனலாக ஒரு டவுட். அதனால தான் வந்து அவங்க ஆன்சர் கீஸும் விட்டுறது கிடையாது, பேப்பரையும் வந்து டக்குன்னு உடனே கொடுக்கறது கிடையாது, மூணு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு கொடுக்கணும். இல்லை இது எனக்கு பர்சனலாக எனக்கு இதுதான் ரீசனாக இருக்குமோன்னு எனக்கு பர்சனலாக தோணுது. tnpsc அதை பற்றி ஒரு ஒரு வெளிப்படையாக வந்து எதுவுமே பேசுறதே கிடையாது. ஓகேங்களா? அதுதான் release overall rank for group two two A exams. ஓகேங்களா? நேற்று கூட நம்ம அதுக்கான மெயிலில் இதெல்லாம் போட்டிருந்தோம். அதுக்கான ரிப்ளை தான் அவங்க சொல்லியிருந்தாங்க, மார்ச் மாதம் தான் விடுவோம்னு சொல்லிட்டு. அது ஏன்னு தெரியல, எதுக்காக இப்போ யாரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றது தெரியல. ஓகேங்களா? அந்த டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் எவாலுவேஷனில் வந்து நிறைய ப்ராப்ளம் நடக்குது. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இந்த குரூப் டூ மெயின்ஸுமே சரி, குரூப் ஒன் மெயின்ஸும் சரி, அதோட மார்க் எவாலுவேஷன் இதெல்லாமே தெரியும். நம்ம பேப்பர் வாங்கி பார்த்தாலுமே தெரியும், அவ்வளோ முரண்பாடாக இருக்கும் அவங்க போட்டிருக்க மார்க்கு இதுக்கு எல்லாமே. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும்னு சொல்கிறது ஒரு முக்கியமான கேள்வி, ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறோம். இந்த மெயின்ஸ் ஆன்சர் ஷீட் வந்து நமக்கு அப்பப்போ ரிலீஸ் பண்ணணும். ரொம்ப மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணாமல் நமக்கு அப்பப்போ எக்ஸாம் ப்ராசஸ் முடியும். இப்போ பேப்பர் எவாலுவேஷன் பண்ணிட்டீங்க, ரேங்க் லிஸ்ட் போட்டீங்க, இப்போ அந்த பேப்பர் வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? ஓகேங்களா? இப்போ அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன இஷ்டம் இருக்கவங்க, நான் நல்லா எழுதி எனக்கு ஏன் ரிசல்ட் வரலன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க டக்குன்னு அதை பே அமௌண்ட்டை எவ்வளோ நீங்கள் பே பே கேட்பீங்க. யூஸ்வலாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அது மாதிரி கேட்பாங்க. அவங்க அதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ஐநூறுரூவா கொடுத்துட்டு அவங்க பேப்பர் வாங்கி பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லையா? அதான் நம்ம வைக்கிற கேள்வி. ஓகேங்களா? இப்போ பேப்பர் எவாலுவேஷன் இதெல்லாம் முடிஞ்சிச்சு, அதை நீங்கள் ஜஸ்ட் அதை எடுத்து போடுறதுல உங்களுக்கு என்ன ஆகிட போகுது? ஓகேங்களா? சும்மா நீங்கள் எடுத்து போட்டால் கூட சரி பரவாயில்ல, அதுக்குன்னு அமௌண்ட்டும் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. அது வாங்கிட்டு எடுத்து போடுறதுல என்ன கஷ்டன்றது உங்களுக்கு தெரியும். எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு அப்புறம் எதுக்கு எல்லாமே முடிஞ்ச அப்புறம் எதுக்கு அது அந்த வாங்கி என்ன பண்ண போகிறோம்? சும்மா தான் வச்சு பார்த்துக்கணும். அதனால் அப்பப்போ வந்து அந்த அந்த ப்ராசஸ் முடிஞ்சிட்டு அந்த எக்ஸாம் ப்ராசஸ் முடிஞ்சாதான் தருவோன்றதை மாற்றிட்டு அப்பப்போ எக்ஸாம் கரெக்ஷன் பேப்பர் முடிஞ்சு ரேங்க் லிஸ்ட் இப்போ விட்டாச்சு. ஓகேங்களா?
யாரோ செலக்ட் யாரோ செலக்ட் இல்லைன்றது விட்டாங்க. அப்போ அவங்க பேப்பரை ரிலீஸ் பண்ணிட்டா ஒரு பிரச்சனை முடிஞ்சிடும். இப்போ நம்ம குழப்பத்தில் இருக்க தேவையில்ல, நான் நல்லா எழுதுறேன் ஏன் கிடைக்கலன்றதுலாம் தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் ஒரு அந்த பேப்பரையும் ஆன்சர் கீ நீங்கள் ப்ராப்பராக என்ன ஆன்சர் கீ வச்சு கரெக்ஷன் பண்ணுறீங்க, ஓகேங்களா, அதை ரிலீஸ் பண்ணிட்டா ஓரளவுக்கு ரிலேட் ரிலேட் பண்ணிக்கலாம்ல, இவங்களுக்கு என்ன தப்பு பண்ணியிருக்கோம் என்னன்றது பார்த்துக்கலாம். சப்போஸ் வரலன்னா ஏன் எனக்கு வரலன்னு அவங்க அவங்க கே அவங்க அவங்களோட உரிமைக்காக போராடுறதுக்கான வாய்ப்பாகவும் இருக்கும். அதை வந்து பண்ணுறதே கிடையாது, ஓகேங்களா. Prelims, mains and final answer key should be released. Final ப்ரிலிம்ஸ்க்காச்சும் பரவாயில்ல, ஒரு டென்டேட்டிவ் கீன்னு ஒன்று விடுவாங்க. மெயின்ஸ்க்கு வந்து அந்த கீயும் ஃபைனல் டென்டேட்டிவும் கிடையாது, ஃபைனல் ஆன்சர் கீயும் கிடையாது. அதை ரிலீஸ் பண்ணணும்னு ஒன்று கேட்டுக்கலாம். அண்ட் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து லாஸ்ட்டாக ஹைகோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து tnpscல வந்து என்ன மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு, அதை சரி பண்ணுறதுக்காக ஒரு கமிஷன் போடணும்னு சொல்லிட்டு ஒன் மந்த்ல கமிஷன் ஃப்ரேம் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இதுக்கான ஆக்ஷன் ஒன்றும் எதுவுமே எதுவுமே எடுக்கல, ஓகேங்களா. இப்போ என்னன்னா அந்த கமிஷனை வந்து சீக்கிரம் போடணும் அண்ட் வந்து நேர்மையான அதிகாரியாக போடணும், ஓகேங்களா. tnpscக்கு ஃபேவராக இல்லாமல் பண்ணாமல் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து யோசிக்கிற மாதிரியும் அவங்க point of T N P S C point of வியூலேயும் வந்து யோசிக்கிற மாதிரி ஒரு ஸ்டேபிளான ஒரு கமிஷனை போடுற மாதிரி நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம். அண்ட் வந்து அவங்க வந்து வெறுமனே வந்து tnpscயும் அந்த முக்கியமான இதில் மட்டும் பார்த்துட்டு ரிப்போர்ட் எடுக்காம ஒரு ஆஸ்பிரண்ட் பார்த்து சில பேராச்சும் ஒரு ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு இல்லை அவங்களோட ரெக்வஸ்ட் வந்து ஏதோ ஒரு மெயில் ஐடியோ இல்லை ஏதோ ஒரு ஃபோன் நம்பரோ இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு ட்விட்டரில் ஒரு ஏதோ ஒன்று ஏதோ ஒரு மீடியத்தில் ஒரு மெயில் ஐடி கொடுத்த கூட உங்களோட சஜஷன்ஸ் என்னன்ற மாதிரி கேட்டு அதுக்கு நம்ம மெயில் பண்ணுற மாதிரியும் வைக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு டேரெக்டாக ஒரு மீட் மாதிரி கூட வைக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு கான் அந்த காம் கமிஷனை போட்டு அந்த கமிஷனோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு நம்ம கான்டாக்ட் பண்ணி நம்மளோட ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் சொல்கிற மாதிரி இருக்கலாம். அண்ட் இன்னும் என்னன்னா ஆஸ்பிரன்ஸ் நிறைய எல்லாம் ஒன்று சேர்ற இடம் வந்து ஆஸ்பிரன்ஸ் வந்து கோச்சிங் சென்டர்லாம் கோச்சிங் கோச்சிங் இன்ஸ்டிடியூஷனில் நிறைய பேர் அவங்க பார்ப்பாங்க. அவங்க நிறைய பேர் இன்ட்ராக்ட் ஆவாங்க. அவங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கும், என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி டாப்பாக இருக்க ஒரு ஒரு பத்து பதினஞ்சு இன்ஸ்டியூஷனை கூட்டுக்கலாம். ஒரு நூறு இரநூறு ஆஸ்பிரன்ஸை கூட்டு அவங்க எல்லாருக்கிட்டையும் கலந்து பேசி அந்த கமிஷன் ரிப்போர்ட் பண்ணி ரெண்டு பேருக்கும் பாதகம் இல்லாமல் ஒரு ஷெட்யூல் மாதிரி ஒரு ரிப்போர்ட் மாதிரி கொடுக்கும். ஓகேங்களா? அதையும் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி tnpsc அந்த மாதிரி ஃபாலோ பண்ணலை, ஒரு ஷெடியூலோ அதாவது ஒரு ஆனுவல் பிளானரோ ஒழுங்காக ஃபாலோ பண்ணலாம், துறை ரீதியாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற மாதிரிலாம் வந்து அவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும். ஓகேங்களா? ஜஸ்ட் வெறுமனே இது மாதிரி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அவங்க திரும்ப திரும்ப இதை தான் ரிப்பீட் பண்ணுவாங்க. ஒரு எக்ஸாம் நடத்தும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னுவாங்க. அந்த மாதிரி இழுத்துக்கிட்டே போகும். ஓகேங்களா? இதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு ரெக்வஸ்ட்டாக வைக்கணும். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து நம்ம ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறதா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதோட டைமிங் மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் என்னன்னு சொல்லி நான் குரூப்பில் போடுறேன். ஓகேங்களா? இது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? வேற ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you. Keep preparing. All the best. Thank you.